நாம் தேர்ந்தெடுக்கப்படணும். இந்த சபையிலிருந்து நம்மை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கணும். ஒக்கான சஅயுக்கும் மஷ்கூராங்கிறான் அல்லாஹ். நீங்கள் செய்த தியாகங்களும் முயற்சிகளும் உங்கள் பணிகளும் நன்றி பாராட்டப்படும். ஏங்க, என் ரப்பு அவன் எனக்கு உதவி செய்கிறவன், எப்போதும் என்னை வளர்த்து கொண்டே இருக்கிறான், அவன் எனக்கு நன்றி சொல்லணுமான்னு கேட்கிறேன். அவன் சொல்றான், நீ நல்ல சேவை செய்வா, நான் நன்றியோடு இருப்பேங்கிறான். அல்லாஹ் எனக்கு ஷாக்கிராக இருப்பேன் என்றான், மஷ்கூர் என்கிறான், நீ நன்றி செலுத்தப்படுவாய் என்கிறான். நான் நன்றி செலுத்தப்படுவேன் என்றால் ஷாக்கிர் யார்? நன்றி சொல்பவன் யார்? என் ரப்பு நன்றி சொல்கிறான், அவன் மலக்குகள் நன்றி சொல்கிறார்கள். என்னுடைய சஐக்கு, ஒவ்வொருவர்களின் சஐ, ஒவ்வொருவர்களின் தியாகம், முயற்சி, அர்ப்பணிப்பு, கொஞ்சம் கூட சளைத்து விடாதீர்கள். மார்க்கத்தில் சேவை செய்வதற்கு, தீனின் ஹித்மத்து செய்வதற்கு, சமூகத்திற்கு பாடுபடுவதற்கு, அல்லாஹ்வை நினைவில் கொண்டு வந்து நஃப்ஸை அடக்குவதற்கு மிகப்பெரிய முயற்சி செய்யுங்கள். அதற்கு கூலி அல்லாஹ்வே கிடைக்கிறான். நன்றி அவன் சொல்கிறான். அவன் நன்றி சொன்னால் இன்னுமே நம்ம வாழ்க்கை யாராவது தூக்கி வைக்கணுமா? என் ரப்பு எனக்கு நன்றி சொல்லிவிட்டால் என் வாழ்க்கை எத்தனை புனிதம். அன்பர்களே, நம்மை விட அழகானவங்களை அவன் படைக்கல, நம்மை விட அழகானவங்களை படைக்கல அல்லாஹ். அவன் படைச்சவங்களே ரொம்ப அழகு நம்ம தான். வானத்தை விட, பூமியை விட, அனைத்து படைப்புகளை விட அழகான படைப்பு. நான் கருப்பா இருக்கிறேனோ, வெள்ளையா இருக்கிறேனோ, சிவப்பா இருக்கிறேனோ, மஞ்சளா இருக்கிறேனோ, அதல்ல, அழகான படைப்பாக நாம் படைக்கப்பட்டோம். இதை விட வேறு என்ன அவன் செய்ய வேண்டும்? அவன் செய்வதில் எந்த குறையும் வைக்கவில்லை. நான் கண்ணாடியை போய் பார்க்கணும். கண்ணாடியை நாம் பார்க்கிறது சுன்னத். கண்ணாடி முகம் பார்க்கிற கண்ணாடி இருக்கு பாருங்க, அதை போய் நாம் பார்த்தா சுன்னத். நான் எங்க போனாலும் உதவு செய்துட்டு கண்ணாடி இருக்கான்னு தேடுவேன். சில பேர் பள்ளிவாசல்ல கொண்டு கண்ணாடி வச்சிருக்காங்களேன்னுப்பாங்க. போயிட்டு இருப்பா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைப்பா, அதை பார்த்துட்டா அவர் அங்கே துவா ஓதுவார், அது சுன்னத் ஆயாத்தாயிடும். என் முகத்தை நான் போய் கண்ணாடியில பார்க்கிறது சுன்னத். ஏன் தெரியுமா? என் ரப்பை அங்கே நினைக்கணும் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணாடிங்கிறது சும்மா அழக ரசிக்கிறதா? கண்ணாடிக்கு முன்னால போய் நின்று சொல்லணுமா, அல்லாஹும்ம ஹஸ்ஸின் ஹுல்கி கமா ஹஸ்ஸன் த ஹல்கி. யா அல்லாஹ், எவ்வளவு அழகா என்ன படைச்சிருக்க. நான் சொல்லணுமா, எவ்வளவு அழகா என்ன நீ படைச்சிருக்க. யாரை புகழ்றான்? என்ன குறை அல்லாட்ட போய் நீங்க சொல்ல முடியும்? என்ன குறைய வச்சான் அவன் சொல்றதுக்கு? இல்லை எனக்கு காசை கொடுக்கல, எனக்கு அதை கொடுக்கல, இதை கொடுக்கல. நான் சொல்றேன், கொடுக்காத போற ஒரு பட்டியலை போடு. அவன் கொடுத்ததை இன்னொரு பட்டியல் போடு. கண்ணை கொடுத்தான், காலை கொடுத்தான், ஆரோக்கியத்தை கொடுத்தான், நடமாட வைத்தான், எல்லா காரியங்களையும் முன்னிறுத்தினான் நம்மை. என்ன கொடுத்தான் என்று மட்டும் பாருங்கள், கொடுக்காத அடுத்த பக்கம்.
கண்ணாடியில போய் நிக்கணும். நின்னு சொன்னாங்க காரூண்ய சீலர், எவ்வளவு அழகா என்ன படைச்சிட்ட ரப்பே. இது யாரு சொல்லணும்? நான் சொல்றேன், நீங்க சொல்றீங்க. ரொம்ப லட்சணமா இருக்கிறவர் சொல்வார். கண்ணங்கரேன்னு இருக்கிறார், சுருண்ட முடியுள்ள நீக்கிறோ கருப்பினத்தவர், அவர் கண்ணாடியை பார்த்து சொல்லணும், எவ்வளவு அழகா என்னை படைத்தாய் ரப்பே. ஏன்? அது எம்பெருமான் கற்றுக் கொடுத்த துவா. அவர் ரசிப்பார். நம்ம தான் சொல்லுவோம், நம்ம பங்கரையா இருக்கிறார், இவரெல்லாம் போய் கண்ணாடி பார்க்கிறார், ரசிக்கிறார். அவர் ரசிப்பார். எதை? அவர் அழகை. அப்படி போய் நிற்பார், அந்த முடியை லேசா சுருட்டி விடுவார், இப்படி தேய்ச்சி விடுவார், இப்படி இது பண்ணி விடுவார். ஏன்? அவருக்கு அவர் அழகானவர். ஏன்னா அல்லாஹ்வுடைய நபி கற்றுக் கொடுத்தது, அவரவர் சொல்ல வேண்டும், என்னை அழகாக படைத்தாய், அதை போல் என் குணத்தையும் அழகாக்குவாயாக. அங்க போய் கேட்கணும். இன்னைக்கு மனுஷன்லாம் அழகுதான், கெட்டு போனது குணம்தான். ஆளை பார்த்தா வெள்ளையும் சொல்லையுமா இருப்பார், நீட்டா இருப்பார். அவரா ஆகாம்பா. வீட்டில் போய் கேட்டா அந்த மனுஷன் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் பிரச்சனைங்கிறாங்க. ஆளு நீட்டா தான் இருக்கிறாரு, குணம்தான் அசிங்கமா போச்சு. மக்கள் மௌத்துக்கு பின்னால் நினைவு கூறுவது உன் மேல் அழகை அல்ல, ஆள் அழகை அல்ல, இதய அழகுதான் உன் ஜனாசா தூக்கப்படும் போது நல்லவன் என்ற பெயர் கிடைக்கும் என்கிறார்கள் பெருந்தலைவர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.